வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் uzhathiyar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் ஆட்டினது தாங்க. தேங்காவை வெட்டினதுலேருந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டின வரைக்கும் நான் உங்கள் கூட சேர்த்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காயெல்லாம் ஒரு மூணு மாதமாக கொண்டு வந்து போட்டது சேர்ந்து இருந்துச்சுங்க. சரி, இப்போ வெயில் அடிக்கும் போதே வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வெட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் காஞ்ச தேங்காவாக தாங்க இருந்துச்சு. அப்போ இந்த வெயிலில் வெட்டினோம்னா ஈஸியாக காயவும் வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். வெட்டும் போதே உங்களுக்கு தெரியும், சில தேங்காயெல்லாம் வந்து நல்லா நெத்தாவே இருந்துச்சுங்க. அதையெல்லாம் இந்த பக்கம் ஒரு அண்ணன் கூட வச்சு அதில் போட்டுக்கிட்டோங்க. இந்த மாதிரி தண்ணி ஆடுற தேங்காய் எல்லாத்தையும் தனியாக வெட்டி வச்சுருக்கோங்க. அதையெல்லாம் காய வச்சு பருப்பை தோண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெத்தாக வெட்டினது கையோட வர பருப்பையெல்லாம் ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்தால் போதுங்க. அதுக்கு அந்த காய்ச்சலே சரியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தண்ணி ஆடுற தேங்காயெல்லாம் வந்து நான் வெட்டினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சு அதுக்கப்புறம் பருப்பை தோண்டிட்டு அதை ஒரு நாள் காய வச்சு எடுத்தாதாங்க இதுக்கும் அதுக்கும் பதம் சரியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு சைட்லேயே தேங்காவை கொட்டி வச்சுருக்கிறதுனால ரெண்டுலேருந்து மூணு மாதம் அவ்வளோதாங்க விடுவோம். அதுக்கப்புறம் வெட்டி அப்பப்போ பருப்பை வந்து விளக்கி போட்டுருவோங்க. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, பூச்சி புழு எப்படியும் வந்து அண்டிக்கும் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரமாகவே நாங்கள் வெட்டிடுவோங்க. வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு அப்போது எண்ணெய் தேவைப்படுது அப்படின்னா மட்டும் எண்ணெய் ஆட்டிக்குவோங்க பருப்புலேருந்து. இல்லைன்னா அப்படியே பருப்பை கொண்டு போய் மண்டியிலேயே போட்டுருவோங்க. இப்போ வந்து வாசலில் காய வைக்க வேண்டாம், ஏன்னா நிறைய பருப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால வயல்லையே காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வயல் உழவு ஓட்டி தாங்க இருந்துச்சு. அதில் வந்து படுதாவை விரித்து விட்டுட்டோங்க. ஏன்னா இங்கே வந்து நல்ல வெயில் அடிக்கும், அப்போ ரெண்டு நாளுங்கிறது ஈஸியாக சீக்கிரம் காயறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க இங்கே கொட்டிட்டோம். அந்த அண்ணன் வெட்டி வைக்க வைக்க நான் வந்து தேங்காவை கொண்டு வந்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்குங்க. இப்போ காய வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வெட்டுறதையெல்லாம் வெட்டி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக அந்த வெயிலில் வந்து நல்லா காயுங்க. அந்த பருப்போட கலரும் வந்து மாறாதுங்க. நெவுள் இருக்க பக்கம் வச்சோம்னா பருப்பு கொஞ்சம் மங்குனாப்பில் இருக்குங்க. அதனால தான் நல்லா வெயில் அடிக்கிற இடமா பார்த்து பருப்பெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருக்கோங்க. நம்ம காய வைக்கிறது கூட பெருசு இல்லைங்க. இதை காய வச்சதையும் பாருங்கள், கோழியெல்லாம் வந்து இறச்சி இறச்சி விட்டுருங்க. அதனால தான் கொஞ்சம் உள்பக்கமாகவே தள்ளி வைக்கிறேங்க. இவ்வளோ பெரிய படுதாக்கு வரும் அப்படின்னு நினச்சி தாங்க நான் ஒரு ஒரு ஓரமாக இருந்து வைக்க ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வெட்டினதில் வந்து முக்கால்வாசி எல்லாமே நெத்தாவே இருந்துச்சுங்க. அதாவது வெட்டும்போது கையோடையே வந்துருச்சுங்க. இந்த ஈரமாக இருக்க காய் வந்து கொஞ்சம் தாங்க இருந்துச்சு. அதனால் ஒரு அரை படுதாக்கு தாங்க வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொன்றா எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது மாதிரி தொட்டியை நல்லா உடச்சி விட்டு காய விட்டோம் அப்படின்னா நல்லா வெயில் படுங்க. அப்போ வந்து நமக்கு தோண்டி எடுக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் கோணையாக அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பருப்பு கொஞ்சம் சரியாக காயாதுங்க. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தோண்டும் போது கஷ்டமாக இருக்குங்க, பருப்பு உடைய பார்க்கும். அதனால் நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க பருப்பை. பாருங்கள், நாங்கள் தேங்காய் வெட்டிட்டு இருக்கும்போது ஒரு முளைச்ச தேங்காய் இருந்துச்சுங்க.
அதில் பாருங்கள், தேங்காய் பூ இருந்துச்சு. எனக்கு இந்த தேங்காய் பூனா ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் தேங்காய் பூ பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. நான் பாப்பாங்களுக்குமே பிடிக்கும். எனக்கு பிடிச்சதுனால அவங்களுமே பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே தேங்காய் வெட்டுறவங்க எல்லாருமே தேங்காய் தண்ணியை தாங்க குடிப்பாங்க. இது எங்களுக்கு பிடிக்காதுக்கா, நாங்கள் அவ்வளோ சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ அவங்களையுமே சொல்லி சொல்லி இப்போ அவங்களுமே இதுக்கு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் போட்டி போட்டு ஒரு ஏழு எட்டு தேங்காவில் இது மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாருமே சாப்பிட்டோம். உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது மொதல் நாள் காய வச்சதுக்கப்புறம் ரெண்டாவது நாளும் காஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பருப்பு நல்லாவே காஞ்சிருச்சு. பார்த்தாலே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்குமே தெரியும் பாருங்கள், தொட்டியிலேருந்து சைடில் நல்லா எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம தோண்டிட்டோம்னா அதை ஒரு நாள் காய வச்சு எடுத்தோம்னா பருப்பு ரெடி ஆயிருங்க.
நாம் வெட்டும்போது கையோடையே வந்துச்சு இல்லைங்களா நெத்து பருப்பு, அதை எல்லாத்தையுமே கட்டல் போட்டு அதுக்கும் மேலே படுதை போட்டு அதுக்கும் மேலே சாக்கு போட்டு காய வச்சுட்டோங்க. ஏன்னா இந்த மாதிரி உயரமாக போட்டுட்டோம் அப்படின்னா காற்றடிக்கும் போது புழுதி அதில் படாதுங்க. அப்போ பருப்பு நல்லா சுத்தமாகவே இருக்குங்க. இதுக்கப்புறம் எல்லா பருப்பையுமே சேர்த்து ஒரு நாள் காய வச்சோம்னா காய்ச்சல் சரியாக இருக்குங்க.
பாருங்கள், இது மாதிரி தேங்காவை ஒரு திருப்புளி வச்சு நம்ம தோண்ட ஆரம்பிச்சிடணுங்க. நம்ம தோண்டி எடுத்து இந்த பருப்பை இன்னும் ஒரு நாள் காய வச்சோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கிறதுனால நாம் இந்த மாதிரி சைடில் விட்டு நோண்டினோம் அப்படின்னாலே வந்து பருப்பு வந்துருங்க. நான் நோண்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாப்பாவுமே அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. குழந்தைங்க எப்போவுமே அப்படி தானுங்களே, நாம் என்ன செய்கிறோமோ அதே தான் அவங்களும் செய்யணும்னு நினப்பாங்க. அவங்க சும்மாலாம் நோண்டிட்டு இருக்கலங்க. ஆனால் பாருங்கள், அவங்க தோண்டியும் தேங்காய் எடுத்து பருப்பு கொடுப்பாங்க. இப்போ நாம் ஒரு இருபது பருப்பு தோண்டியிருக்கோம் அப்படின்னா அவ ஒரு பருப்பு தோண்டி எடுத்துருவாங்க. அவங்க வயசுக்கு இதே பெருசு தானுங்களே. ஆனால் அந்த வேலையை செய்யணுங்கிற ஆர்வம் தாங்க நமக்கு முக்கியம். அன்றைக்கி நாங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்து வந்து மதியானத்தில் எல்லா பருப்பையுமே தோண்டி எடுத்துட்டோங்க. இந்த பருப்பெல்லாம் தோண்டி எடுத்து அன்றைக்கி வந்து மட்டையை போட்டோங்க, நேரம் இல்லைன்னு. அடுத்த நாள் வந்து அந்த மட்டையுமே எல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டோங்க. ஒருத்தவங்க வந்து மஞ்சள் வேவிக்கிறதுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க, அவங்க அள்ளிக்கிறேன்னு சொன்னாங்கங்க. அதனால் ஒரு ஓரமாக வந்து மட்டையெல்லாம் எடுத்து கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நினச்ச இடத்துல கிடந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க, கோழி எல்லாத்தையும் பறித்து எறிஞ்சிருங்க. அதனால் ஒரு பக்கமாக முட்டடிச்சு கொட்டி வச்சுட்டோங்க. அவங்களுக்கு எப்போ வேணுமோ வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளுமே கொஞ்சம் எடுத்து எடுத்து அப்பப்போ வெளியில் விறகடுப்புக்கு யூஸ் பண்ணிப்போங்க. இது இருந்தால் சூப்பராக எரியுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து பருப்பெல்லாம் காஞ்சதையும் வீட்டுக்கு மட்டும் எண்ணெய் ஆட்டுறதுக்காக ஒரு ஐம்பது கிலோ பருப்பு எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களும் கொஞ்சம் எண்ணெய் கேட்டிருந்தாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு செக்கில் கொடுத்து ஆட்டிட்டு வந்துடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருந்தோங்க. பருப்பு வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு கிலோவுக்கு எட்டு ரூபாங்க. அதாவது நம்ம அரிஞ்சு போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா, நாம் வந்து அப்படியே முழுசாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பத்து ரூபா போட்டுக்கிட்டாங்கங்க.
மொத்தமாக கணக்குக்கு ஐம்பது கிலோ பருப்புங்க. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லிட்டர் எண்ணெய் வந்துச்சுங்க. நமக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு போக கேட்டவங்களுக்கு கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா எண்ணெயுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
பருப்பு ஃபுல்லாக ஆடிட்டு எப்படி புண்ணாக்கா மாறிடுச்சுன்னு பாருங்கள்.
மாதிரி இந்த புண்ணாக்கெல்லாம் நமக்கே கொடுத்துருவாங்கங்க. நாம் வந்து மாடு வச்சுருக்கிறதுனால மாட்டுக்கு வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் எப்படி பச்சை தண்ணியாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் நம்ம கடையில் எண்ணெய் வாங்கினோம் அப்படின்னாலும் நாம் நம்ம கைப்பட பார்த்து ஒவ்வொன்றா செஞ்சு கிடைக்கிற எண்ணெயில் இருக்க சந்தோஷமே வேறு தாங்க. எண்ணெயை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ரெண்டு நாள் வெயிலில் வச்சு தெளிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி வேறு இதில் மாற்றி வச்சுக்கிட்டோங்க. கொடுக்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதியை வந்து நம்ம சமைக்கிறதுக்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. முதல்ல தேங்காய் எண்ணெயில் சமைக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் பழகிடுச்சு அப்படின்னா ரொம்பவே அந்த டேஸ்ட் பிடிச்சி போயிருங்க. நான் ஒரு நாள் தேங்காய் எண்ணெய், ஒரு நாள் கடலெண்ணெய் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பயன்படுத்துவேங்க. அதனால் எங்களுக்கு எண்ணெய் சரியாக இருக்குங்க. நீங்களுமே தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.